السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, வல்ல இறைவனுடைய கண்ணுக்கு தெரிந்த இதுவரை உலகத்திலே இறைவன் எத்தனையோ விதமான அருட்கொடைகளை நேரடியாக மனிதர்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அது உண்ணும் உணவாக இறக்கி வைத்திருக்கிறான், மருந்தாக இறக்கி வைத்திருக்கிறான், உடையாக இறக்கி வைத்திருக்கிறான், உயிரை மரணித்த உயிர்களை உயிர்ப்பித்து தந்திருக்கிறான். இப்போ எத்தனையோ அற்புதங்களை இந்த மண்ணிலே இறைவன் செய்து காட்டியிருக்கிறான் மனிதர்களுக்காக. ஆனால் மனிதர்களுடைய எண்ணங்களும் அட்டுழியங்களும் அதிகமாக அதிகமாக இறைவன் ஒவ்வொரு விஷயங்களாக தூரமாக்கி விட்டான். ஆனால் ஒரே ஒரு அருட்கொடையை மட்டும் இதுவரை இறைவன் கண்ணுக்கு எதிராக வானத்திலிருந்து இறக்கி தந்து கொண்டிருக்கிறான். அதுதான் மழைப்பொழிவு. அப்படிப்பட்ட ஒரு அருட்கொடையான நேரத்தில் யாரெல்லாம் மழை பொழியும் பொழுது கையேந்தி இறைவனுக்கு துவா கேட்கிறார்களோ அந்த துவாவுக்கும் இறைவனுக்கும் இடையிலே எந்த விதமான திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இறைவன் நம்மையெல்லாம் தேர்வு செய்து இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியில, இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால், அஹப்ப பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா. இந்த மண்ணிலே, இந்த பூமியிலே மிக சிறப்பான, இறைவனுக்கு உவப்பான, இறைவனுக்கு பிரியமான இடம் எது தெரியுமா? மசாஜிதுஹா. இறைவனை வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலம்தான் இறைவனுக்கு மிக பிரியமான இடம். அப்படி இறைவனுக்கு மிக பிரியமான இடத்திலே இறைவன் நம்மை அமர செய்திருக்கிறான்.
இந்த உலகம் படைத்த நாட்களிலேயே, இந்த உலகம் படைத்த நாட்களிலேயே இறைவனுக்கு மிக பிரியமான உவப்பான சிறந்த நாள் எது தெரியுமா? வெள்ளிக்கிழமை. ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது, அதுதான் படைக்கப்பட்ட நாட்களிலேயே மிக சிறப்பான நாள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையிலே இறைவன் தேர்வு செய்து நம்மை அமர செய்திருக்கிறான். வெள்ளிக்கிழமையிலேயும் ஒரு நேரம் இருக்கிறது. யாரெல்லாம் பள்ளிவாசலுக்கு தொழுகை நேரத்திற்கு முன்னேரத்திலேயே வந்து அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது என்று இறைவன் குறிப்பிடுகிறானே, அப்படிப்பட்ட நன்மையை அடைந்தவர்களாக சிறப்பு பெற்றவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இப்படி எல்லா சிறப்புகளும் இருக்கக்கூடிய இந்த பள்ளி திறப்பு விழாவில எப்படிப்பட்ட திறப்பு விழா? 120 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ஒரு பள்ளிவாசலுடைய புதிய பள்ளிவாசல், தஞ்சை மண்ணிலேயே மிகவும் முக்கியத்துவமான மதுக்கூரிலே கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் செலவில இந்த இறை இல்லம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். இந்த பள்ளி திறப்பு விழாவிற்கு முதல் நாள் நேற்று பெண்களுக்கான நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை நம்முடைய சகோதரர் கார்த்திக் தமிழர் என்று சொல்லக்கூடிய ஒரு முகநூல் பக்கத்தில் அவர் தன்னுடைய அதை வெளியிட்டிருந்தார். இப்பொழுது வரை கிட்டத்தட்ட 60,000 தமிழர்கள் அதை பார்வையிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நிகழ்ச்சி இந்த மதுக்கூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசல் எவ்வளவு செய்திகளை சொல்லுவதற்கு வந்தோம், ஆனால் காலத்தினுடைய சூழ்நிலை கருதி நாம் சுருக்கமாக பேசுகிறோம். இந்த பள்ளிவாசலை கட்டி முடித்திருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசலை யாரெல்லாம் கட்டினார்களோ அவர்களுக்கு இறைவன் ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்கிறான். அந்த நற்செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். பனல்லாஹு பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான். அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான். யாருக்கு தெரியுமா? பனல்லாஹு மஸ்ஜித் மன் பன மஸ்ஜித். இறைவனுடைய ஆலயத்தை இந்த மண்ணிலே யாரெல்லாம் கட்டுகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்திலே ஒரு ஆலயத்தை, ஒரு வீட்டை கட்டுகிறான். அந்த வாக்குறுதி நமக்கு இருக்கிறது.
யாரெல்லாம் கட்டினார்கள், யாரெல்லாம் ஆக்கினார்கள், இந்த பள்ளிவாசலுக்காக இடம் கொடுத்தவர்கள், சிமெண்ட்டுக்கு கொடுத்தவர்கள், கம்பிக்கு கொடுத்தவர்கள், கரண்ட்டுக்கு கொடுத்தவர்கள், லைட்டுக்கு கொடுத்தவர்கள், பாய்க்கு கொடுத்தவர்கள், கார்பெட்டுக்கு கொடுத்தவர்கள், இந்த இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு உதவி செய்தவர்கள், இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்காக இளைஞர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அனைத்து பேருக்கும் இறைவன் சொர்க்கத்திலே வீட்டை கட்டியிருக்கிறான். யாரெல்லாம் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் நல்ல சமுதாயம், சிறந்த சமுதாயம். எப்பொழுது தெரியுமா? குன்தும் ஹைர உம்மத் உக்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு யாரெல்லாம் நன்மையை செய்தீர்களோ, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு யாரெல்லாம் தீமையை தடுத்தீர்களோ, அவர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய நற்செய்தி இருக்கிறது. இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறைவனுக்காக தவக்கல் வைத்து இறைவனிடத்திலே நன்மையை எதிர்பார்த்து இறைவனிடத்திலே கூலியை எதிர்பார்த்து யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்காக பொருளாதாரத்தால், பொருளால், உழைப்பால், வியர்வையால், நேரத்தால் செலவு செய்தீர்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் வல்ல ரஹ்மான் சொர்க்கத்திலே வீட்டை கட்டி வைத்திருக்கிறான். உங்களையும் இந்த ஒட்டுமொத்த சபையினரையும் சாட்சியாக்கி இந்த நிகழ்ச்சியிலே என்னால் முடிந்த அளவிற்கு நேரத்தையும் ஒதுக்கி உங்களிடத்திலே வந்து இந்த செய்தியை சொல்லி நிற்கக்கூடிய எனக்கும் வல்ல இறைவன் அந்த சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்ட உங்களை சாட்சியாக்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பள்ளிவாசலை கட்டி நிர்மாணம் செய்யக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்குமான ஒரு துவா. நீங்கள் இந்த துவாவை செய்துவிட்டு இந்த சபையிலிருந்து நீங்கள் சென்றீர்களேயானால் வல்ல ரஹ்மான் உங்களுடைய துவாவை அங்கீகரித்து அவருடைய அருள் பாக்கியத்தை உங்களுக்கு வழங்க இருக்கிறார். இது யார் செய்த துவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து காபாவை கட்டி முடித்துவிட்டு, இறையில்லத்தை கட்டி முடித்துவிட்டு இறைவனிடத்திலே கையேந்தி கேட்டார்களே, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் என்று கேட்டார்களே, அப்படிப்பட்ட துவாவை இங்கே உழைக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் பெண்மணிகளும் பெருந்தகைகளும் உதவி செய்தவர்களும் பொருளாதாரத்தை கொடுத்தவர்களும் எல்லோரும் இந்த துவாவை செய்துவிட்டு செல்லுங்கள். வல்ல ரஹ்மான் உங்களுக்கு அபிவிருத்தியை தர தயாராக இருக்கிறான். அதே துவாவை நானும் செய்து ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இலா யௌமித்தீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.